ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இது கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனல். இன்றைய தலைப்பு யாசகன். நிலையற்ற வாழ்க்கை, நிரந்தரமில்லா பயணம், முதிர்ச்சி கொண்ட முகம், முதுமை கண்ட வயது, வீதியிலே உறக்கம், உணவற்று மயக்கம், கண்ணீராய் கனவு, கலைந்து போன உறவு, நோயற்ற வாழ்வு, போதை தந்த பழக்கம், ஆணிவேர் இல்லா மரம், அசைந்தாடுதே தினம், அனாதையாக்கிய பந்தம், யாசகமாய் பணம், இன்னல் கொண்ட இன்பம், அனாதையாய் மரணம், சொந்தமில்லா உறவு, சொத்தில்லா வரவு, கோபமில்லா உணர்வு, ஆரோக்கியமற்ற உணவு, அழுக்கென உடைகள், தள்ளாடும் நடைகள், தெருவோடு பயணம், திருவோடுடன் மரணம், யாசகனின் இறுதி பயணம். கவிவரிகள் கவிஞர் புல்லாவழி மாணிக்கம். திரைவடிவாய் உங்கள் சிறப்பு குரல் ஆனந்தி சென்னை. கவிஞர் மாணிக்கம் கவிநிலவு யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.